வந்து லைவ்ல வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருணுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோவை இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவா தான் போட்டிருந்தேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்துட்டு ஒரு பர்த்டே வந்து சீசன் 7 டைட்டில் வின்னர் Archana வந்துட்டு அவங்க ஒரு லெட்டர் அமைச்சிருக்காங்க. அது என்னன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் இப்போ வந்து அது பார்க்கவும் தலைவனுக்கு வந்து வெக்கமாடே என்னடா பண்ற அப்படியே சும்மாவே அவர் வந்துட்டு அவரை சொல்லி ஹவுஸ்மேட் புகழ்ந்தாவே அவர் வந்து தலைவன் வந்து பின்னு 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 எறிவாப்ல, அப்படியே இப்படி சாயிரன்னு அப்படி சாயிரன்னு அப்படியே வெக்கத்துல வந்துட்டு வலிவாப்ல. இப்போ என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வீடியோல 20 பேர் தான் பார்க்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் எனக்கு மோட்டிவேட்டடா இருக்கும் நம்ம 10 பேருக்கு ரீச் ஆச்சுன்னா. அண்ட் அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது வியூஸே போகாம. அண்ட் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று வீட்டுல இருந்து வந்திருக்கு. என்ன லெட்டர்னு பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்துட்டு பர்த்டே கிஃப்ட்டுக்கு பதிலாக வந்துட்டு Archana வந்து எழுதி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. என்ன அனுப்பிச்சு விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து எல்லா ஹவுஸ்மேட்டுக்கு முன்னாடி வந்து படிக்கணும். ஸ்டோர் ரூம்ல இருந்து வந்திருக்கு. அது எல்லா ஹவுஸ்மேட்டும் படிக்கும்போது தலைவனுக்கு வெக்கத்தை பார்க்கணுமே ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, நல்லா இருங்க, நல்லா கேம் விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. உங்களை நாங்க வந்துட்டு உங்களை பாக்குறதுக்கு அந்த ஒரு டைட்டிலோட பாக்குறதுக்கு வந்து வெளியில ஹோல்டு பண்ணி நின்றுட்டு இருக்கோம், எங்களால அப்படியே அடக்கி நிக்க முடியல, அதனால அடக்கி நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Archana வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு எப்படியாவது வந்து டைட்டில் வின்னர் எப்படியாவது வீட்டுக்கு எடுத்து வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்க அக்கா, அவங்க அப்பா, அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா, அவங்க எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்ணிட்டு, அவங்க அத்தை யாருன்னா Archana அம்மா அந்த மாதிரி வந்துட்டு எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா சூப்பராகவே இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க வெளியில வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பயங்கரமா வந்து செலிப்ரேட் பண்றோம், நம்ம பயங்கரமா வந்துட்டு செலிப்ரேட் பண்ண போறோம். என்னன்னு இந்த ஒரு பர்த்டே வந்துட்டு மிஸ் பண்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆனா இந்த பர்த்டே வந்துட்டு கிஃப்டா நினைங்க, உள்ளுக்குள்ள இருக்கீங்க கிஃப்டா நினைங்க, வெளியில வந்ததுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா வந்துட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லவும் வந்துட்டு செம்மையா வந்துட்டு அது வந்துட்டு எல்லாத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டு செம்மையா வந்துட்டு அப்படியே பயங்கர வெக்கம், அப்படியே முடியல அவரால. அப்படியே பேசும்போது பேசும்போது சினுங்கிறாப்ல, ஐயோ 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலை வந்துட்டு பயங்கரமான ஒரு சினுங்கல் போட்டாப்ல. அப்புறம் வந்துட்டு ஹவுஸ் மட்டும் எல்லாருமே ஏ ஹார்லி குயினா ஹார்லி குயினா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கலாய்ச்சிட்டு செம்மையா ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு லெட்டர் மூலியமா வந்துட்டு செம்ம ஒரு ஹாப்பினஸ் ஆயிடுச்சு. ஒரு வீடே வந்துட்டு பயங்கர ஹாப்பினஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த லெட்டர் வந்துட்டு கேமரா முன்னாடி போயிட்டு காமிச்சிட்டு அதுல வந்துட்டு நல்லா வந்துட்டு அவர் வந்துட்டு எனக்கு thanks, நான் கண்டிப்பா அந்த டைட்டில் அடிச்சுட்டு வருவேன், சீக்கிரமே வருவேன், நீ எனக்காக காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்ல வந்து Archana வந்துட்டு உங்களுக்காண்டி எல்லாரும் ப்ரே பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வந்து டைட்டில் அடிப்பீங்க அப்படிங்கிறக்காண்டி ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். வெளியில வந்துட்டு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி, நல்ல ஒரு குணம் வந்துட்டு தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க, அர்ச்சனாங்கிற ஒரு ஆளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு குணம் வந்து தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா செம்மையா தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு சீட்ல வந்துட்டு தண்ணி பட்டுருச்சு. தண்ணி பட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை போயிட்டு அயன் பாக்ஸ்ல வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி துணி மேல வச்சு அதுக்கப்புறம் காய விட்டு செம்மையா வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு அப்டேட் தான். இந்த ஒரு வெக்கத்தை பார்க்கணுமே அவருக்கு தாங்க முடியலங்க. அந்த ஒரு வெக்கத்துக்காச்சும் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டுருங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.